Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் டெட் ரிலேட்டடாக ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அப்டேட் பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பாக உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக தமிழ்நாடு அரசு மறு ஆய்வு மனுவில் விரைவில் தாக்கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக பள்ளி கல்வித்துறை அலுவலகத்திலிருந்து ஒரு செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஆசிரியர் தகுதி தேர்வு டெட் தொடர்பாக உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை சார்பில் மறு ஆய்வு, அதாவது மனு விரைவில் தாக்கல் செய்யப்படுகிறது. இது தொடர்பாக வெளியான செய்திக்குறிப்பில் உச்சநீதிமன்றம் 1/9/2025 அன்று வழக்கில் வழங்கிய தீர்ப்புக்கு எதிராக தமிழ்நாடு அரசு மறு ஆய்வு செய்து மனுவை தாக்கல் செய்ய தீர்மானித்துள்ளது. இந்த தீர்ப்பின்படி ஆசிரியர் தகுதி தேர்வில் டெட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என தகுதி அடையாத அனைத்து பணியில் உள்ள ஆசிரியர்களும் ஆசிரியர் தகுதி தேர்வில் 2 ஆண்டுக்குள் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதை செய்ய தவறினால் அவர்கள் கட்டாய ஓய்விற்கு உட்படுத்தப்பட்டு ஓய்வூதிய பலன்கள் மட்டுமே நீங்கள் பெற வேண்டியிருக்கும். மேலும் 5 ஆண்டுகளாக பணியில் மட்டுமே மீதமுள்ள ஆசிரியர்கள் அவர்கள் ஓய்வு நாள் வரை தொடர அனுமதிக்கப்பட்டாலும் பதவி உயர்விற்கு தகுதியற்றவர்களாக கருதப்படுவார். தமிழ்நாடு அரசு ஆசிரியர்களுடைய தரம் தொடர்ந்து மேம்படுத்தப்பட வேண்டும் என்ற கொள்கை எதிர்கால நியமனங்களுக்கு டெட் ஒரு கட்டாய தகுதியாக இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டையும் முழுமையாக ஆதரிக்கிறது. இருப்பினும் ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு இதை பின்பற்றும்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை கொடுத்தது ஒரு கவலை அளிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் அவர்களுடைய நியமனத்தின் போது நடைமுறையில் இருந்த சட்டங்களாகும் விதிகளாகும் நடைமுறைக்கு பின் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். பல ஆண்டுகள் கழித்து புதிய தகுதி தேர்வு நிர்ணயித்து கட்டாய ஓய்வுக்கு அச்சுறுத்தலை அளிப்பது நியாயமற்ற தன்மை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பு நடைமுறைக்கு வந்தால் பெருமளவில் கட்டாய ஓய்வுக்கு ஏற்படுத்தப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் பள்ளிகளில் கடுமையான ஆசிரியர் பற்றாக்குறை உருவாகும். ஸோ இப்படி டெட்டு வந்து கம்பல்சரின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க மெயினாக அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியர் பற்றாக்குறை வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் குறுகிய காலத்தில் இவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் டெட் தகுதி தேர்வு பெற்ற ஆசிரியர்களை நியமிக்கவோ அல்லது ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கவோ இயலாது. இதன் விளைவாக லட்சக்கணக்கான மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்படும், வகுப்பறை கற்பித்தல் தடைபெறும், மேலும் பள்ளி கல்வி அமைப்பில் நிலையற்ற தன்மை ஏற்படும் அபாயம் உள்ளது. தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்யும் மறு ஆய்வு மனு பின்வரும் முக்கிய காரணங்களின் அடிப்படையில் உள்ளது. ஸோ இவங்க வந்து பார்த்தோன்னா அந்த அஃபிடாவிட் வந்து சப்மிட் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் அவங்க என்னென்ன சொல்ல போகிறாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு? 2009ஆம் ஆண்டு குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் RT act பிரிவு 23 படி படிப்படியாக குறைந்தபட்ச தகுதியின் புதிய நியமங்களுக்கு மட்டுமே பொருந்துகிறது. ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்கள் கட்டாய ஓய்வு பெற சொல்வதற்கு அதிகாரத்தை இது வழங்கவில்லை.
அதாவது டெட்டு வந்து எழுதி பாஸ் ஆனால் மட்டும்தான், 2 வருஷத்துக்குள்ளே நீங்கள் எழுதி பாஸ் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்பு, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிட்டையர் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 23 ஆகஸ்ட் 2010 NCTE வெளியிட்டுள்ள அறிவிப்பு முதன் முதலில் டெட்டை அறிமுகப்படுத்தியது. அதில் அந்த தேதிக்கு பிறகு நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு இது பொருந்தும் என்றும் முன்பே நியமிக்கப்பட்டவர்களுக்கு இது பொருந்தாது என்றும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. டெட்டை பிந்தைய தேதியிலிருந்து அமல்படுத்துவதை சட்டப்பூர்வமாக நியமிக்கப்பட்ட ஆசிரியர்கள் உரிமையினை பாதிப்பதோடு மேலும் கல்வி அமைப்பில் நிலைத்தன்மையும் அச்சுறுத்துகிறது. கல்வித்தரம் மற்றும் ஆசிரியர்களுக்கு நீதி இரண்டையும் உறுதி செய்வதில் தமிழ்நாடு அரசு உறுதியாக உள்ளது. மறு ஆய்வு மனு பணியில் உள்ள ஆசிரியர்களின் வாழ்க்கை முறை மற்றும் சேவை உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் சமநிலையினை நிலைநிறுத்துவதோடு எதிர்கால நியமனங்களுக்கு டெட்டை கட்டாயமாக கடைபிடிக்க வைக்கும் நோக்கத்துடன் தாக்கல் செய்யப்படுகிறது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எதிர்கால நியமனங்களுக்கு டெட்டை கட்டாயமாக கடைபிடிக்க வைக்கும் நோக்கத்துடன் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய உச்சநீதிமன்றத்தை அணுக அரசு யோசித்துள்ளது. இது சட்ட அரசியல் அடிப்படைக்கு மட்டுமல்லாமல் மாநிலம் முழுவதும் உள்ள மாணவர்களின் எதிர்காலத்தையும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையை என்பதால் அரசு தீர்ப்பினை மறுசீலனை செய்து வலியுறுத்தி மனுவை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு சமூகத்துடன் உறுதியாக நிற்கிறது என்ற நம்பிக்கையினை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. ஆசிரியர்களோட நலன்களை காக்கப்பட்டு ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் தரமான கல்வி பெறும் உரிமையினை பாதுகாக்கப்படும் வகையில் இந்த தேர்வில் நியாயமான மற்றும் முழுமையான தீர்வினை பெறும் வகையில் அரசு தீவிரமாக செயல்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அஃபிடாவிட் வந்து இந்த காரணத்துக்கோசரம் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு சுப்ரீம் கோர்ட்டோட ரிப்ளை என்னன்னு தெரியல, தொடர்ந்து பார்க்கலாம். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.